அக்கறைக்கு போவோம் வாருங்கள். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். மார்க் 4:35. அன்புள்ள கொண்ட தாய் தன் பிள்ளைகளை நடத்துவது போலத்தான் இயேசு தம் சீடர்களை மிக பரிவோடு பார்த்து கொண்டார். அவரது அழைப்பை ஏற்று அனைத்தையும் விட்டுவிட்டு அவரையே அனைத்துமாகி கருதி எப்போதும் அவரோடு இருந்தவர்கள் அவரின் சீடர்கள். எனவே ஒரு தந்தைக்குரிய பாசத்தோடும் தாய்க்குரிய பரிவோடும் இயேசு தம் சீடர்களை கவனித்துக் கொண்டார். இந்த பரிவும் அன்பும் பல விதங்களில் வெளிப்பட்டது. இயேசு கடற்கரையில் நின்று கூடி வந்த மக்களுக்கு நற்செய்தியை போதித்துக் கொண்டிருந்தார். சாயங்கால வேளையில் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்ட பின் சீடர்களிடம் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று கூறி படவில் புறப்பட்டு சென்றனர். கடலில் திடீரென காற்றும் புயலும் சீறி எழுந்து படகை அலக்களித்தன. சீடர்கள் அச்சமேலிட இயேசுவை வேகமாக எழுப்பினார்கள். அவர் எழுந்து நின்று காற்றை கடிந்து கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்படியே காற்றும் கடலும் அடங்கி போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. மனித வாழ்வு ஒரு பயணம், அக்கறைக்கு நேரான பயணம், மண்ணின் வாழ்விலிருந்து விண்ணுலக வாழ்வுக்கு நேரான ஒரு நம்பிக்கையின் புனித பயணம். வாழ்க்கை என்னும் படகில் உலகமாகிய கடலில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தடைகள் ஏராளம், புயல் காற்றும் கடும் அலைகளும் போன்று துன்பங்கள் ஏராளம். கரை சேருவோமா என்ற நம்பிக்கை இல்லாமல் போய்விடுகிறது. ஆனாலும் அனைத்து ஆற்றலும் நிறைந்த ஆண்டவர் நம்முடன் பயணிப்பதை சில நேரம் உணர தவறிவிடுகிறோம். இயேசுவின் சீடர்கள் தங்கள் அச்சத்தையும் கவலையையும் அவரிடம் சொல்ல ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. ஆகவே நம் வாழ்க்கை பயணத்தில் உடன் இருக்கும் ஆண்டவரை உணர்ந்து பயணம் செய்வோம். நம்பிக்கையின் உறுதியோடு அவரை அணுகி சேர்வோம். சிலுவையில் வேதனையால் துவண்ட வேளையிலும் தாயிடம் பரிவு காட்டியவர் நம்மிடமும் பரிவு காட்ட தவறுவது இல்லை. நம்பிக்கையின் எதிர்நோக்கோடு பயணித்து அக்கறை சேர்வோம். நம் வாழ்வு நம்பிக்கையின் துளிர் விடட்டும். ஜெபம். அன்பு கடவுளே, அலைகள் நிறைந்த வாழ்வு பயணத்தில் தடைகளை தாண்டி பயணிக்க அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.